நிறுவனத்தின் CSR நிதி பங்களிப்புடன் 50 லட்சம் மதிப்பீட்டிலான ஸ்கேன் கருவிகள் இப்போது அவர்கள் தந்து அது பயன்பாட்டிற்காக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் 60 லட்சம் மதிப்பீட்டில் கண் நுண்ணோக்கி கருவிகள், அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய நுண்ணோக்கி கருவிகள் ஸ்டான்லி மருத்துவமனையின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது ரூபாய் 75 லட்சம் செலவில் மேம்படுத்தப்பட்டிருக்கிற சமையல் கூடம் ஒன்றும் தற்போது பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் முதல் முறையாக அரசு மருத்துவமனைகளில் ட்ரக் இன்ஃபர்மேஷன் சென்டர் என்கின்ற வகையில் மருந்து தகவல் மையம் ஒன்று CL paid Mehta நிர்வாகத்துடன் ஒருங்கிணைந்து இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரக் இன்ஃபர்மேஷன் சென்டரை பொறுத்தவரை ஒவ்வொரு மருந்தையும் எப்படி உட்கொள்வது, எவ்வளவு அளவிற்காக உட்கொள்வது, என்னென்ன நோய்களுக்கு எந்தெந்த மாதிரி மருந்துகளை உட்கொள்வது போன்ற பல்வேறு விஷயங்களை நோயாளர்களுக்கு அறிவிப்பதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் வசதியாகவும், மருத்துவர்கள் கூட அந்த மருந்துகளை எப்படி கையாள்வது என்கின்ற விவரங்களை அறிந்து கொள்வதற்கும் மருந்து கையிருப்பை தெரிந்து கொள்வதற்கும் ஒரு புதிய தகவல் மையம் ஸ்டான்லியில் முதன்முறையாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது இந்தியாவிலேயே முதன்முறையாக அரசு மருத்துவமனையில் உருவாக்கப்பட்டிருக்கிற ஒன்று. அதையும் தற்போது திறந்து வைத்திருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாது இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஏராளமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல்வேறு வகைகளில் இதனுடைய வளர்ச்சி என்பது தற்போது உயர்ந்து வருகிறது.